நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கும் நம்மளுடைய மனசுக்கும் சம்மந்தம் இருக்கு இல்லைங்கய்யா?
ஆமாம்.
ஸோ அந்த இதுக்கு முன்னாடி வரைக்கும், நம்ம அந்த கிளாஸ் அட்டன் பண்ணாத முன்னாடி வரைக்கும் எனக்கு உடம்பு சார்ந்து வரும்போது நான் ரொம்ப உடஞ்சி போவேன்.
ம்
அதனால எனக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லி ஒரு போயிடுவேன், ஒரு விஸ்தாரமான ஒரு நினைப்புக்கு போயிடுவேன். அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே போதுங்கிறதுலாம் இல்லாமல், ஐயோ இது என்ன பண்ண போகிறோம், குழந்தைங்கள எப்படி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுலாம் போகும். இதுக்கப்புறம் கொஞ்சம் நான் அதை பற்றின பயம் இல்லாமல் அதை பயணிக்க முடியுங்களா ஐயா? இப்போ இன்னைக்கு கிளாஸ் நான் அட்டன் பண்ணிட்டு போகிறேன். இதுக்கப்புறம் எனக்கு உடல் சார்ந்த ஒரு வரும்போது ஓகே, அதுக்கு என்ன விஷயமோ அதை பார்த்துக்கலாம் மருத்துவ ரீதியாக அப்படிங்கிறதோட மனசை நிறுத்திடணும்.
ம் ம். இல்லை, அது போக என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன அந்த பற்றி என்ன மாதிரி நினைக்கிறீங்கிற பொறுத்து இருக்குது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு கீழே விழுந்து காலில் அடிபடுது, அடிபட்ட இடத்துல காயம் ஏற்படுது, ப்ளீடிங்கும் இருக்குது.
ம் ம்
இப்போ அந்த காயம் வந்து வலி இருக்கிற காயம் சீக்கிரம் ஆறுமா, வலியே இல்லாத காயம் சீக்கிரம் ஆறுமா?
வலி இருக்கிற காயம்தான் சீக்கிரம் ஆறும்.
அப்போ உண்மையில் வலி எதுக்கு வருது?
அந்த இதை இப்போ அந்த விஷயத்தை சரி பண்ண தான் வலியே வருது.
சரி பண்ணுறதுக்கு தான் வருது. அதே மாதிரி நமக்கு வந்து உடம்புல ஏதாவது ஒரு உபாதைகள் வந்துன்னு சொன்னால் உண்மையிலே பிரச்சனை வந்து அந்த உபாதை பிரச்சனை கிடையாது.
ஆ
அந்த உபாதை சரி பண்ணுறதுக்கு தான் ஒரு ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை சரி பண்ணுறதுக்கு தான் உபாதை வருது.
ஓகே.
உடம்புல ஒரு ஃபீவர் வருதுன்னு சொன்னால் நமக்கு எதையோ ஒன்று ஹீல் பண்ணுறதுக்காக வந்திருக்கு.
ஆமாம், உள்ளே இருக்கிறது ஹீல் பண்ணக்கு தான் வருது.
அப்போ எல்லாத்தையுமே நீங்கள் உங்களுக்கு எதெல்லாம் தெரியுதோ இந்த தெரியுதோ வச்சு தானே பயப்படுறீங்க, ஏதோ நோயின்னு பயப்படுறீங்க.
ம் ம் ஆமாம்.
நமக்கு தெரிய உபாதை வந்து நோய் கிடையாது. அந்த உபாதைக்கு காரணமாக ஏதோ ஒன்று இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு உபாதை நமக்கு வருது.
ஓகே. ம்
அந்த உபாதை எல்லாத்தையுமே நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கிடுங்க.
ம் ம்
எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாலே உங்கள் அணுகுமுறையே மாறிடும்.
ஓகே.
அப்போ நான் எல்லாமே சரியாக தான் நடக்குது, நல்லதுக்காக நடக்குது, ஹீல் பண்ணுறதுக்காக வந்திருக்கு நீட்டு எடுத்துக்கிடுங்க.
பார்வை சரியாக தான் நடக்குது, வந்திருக்கு. ஓகேங்க.
எடுத்துக்கிட்டு நீங்கள் வேறு எதுவும் செய்ய முடிஞ்சுன்னா நீங்கள் பண்ணிக்கிடுங்க, அவ்வளோதான்.
ஓகே. மருத்துவ ரீதியாகவோ இல்லை கை வைத்தியமோ எது வேணாலும்.
ஏதோ அப்படி பண்ணணுமா பண்ணிவிடுங்க.
ம்.